நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகள் மற்றும் ஆந்திர சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. ஏற்கனவே மூன்று கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் எஞ்சியுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஆந்திரா, தெலங்கானா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று ஆறு மக்களவைத் தொகுதிகளில் வரும் பதினான்காம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அரசியல் கட்சி வேட்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த தொன்னூற்று ஆறு தொகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெறுகிறது. மக்களவைத் தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ளும் ஆந்திராவில் அனைத்து தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. சித்தூர் மாவட்டம் நகரி தொகுதியில் போட்டியிடும் நடிகையும் அமைச்சருமான ரோஜாவை ஆதரித்து அவரது கணவரும் திரைப்பட இயக்குநருமான ஆர் கே செல்வமணி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய நடிகை ரோஜா, சித்தூர் தொகுதியில் தாம் ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்வேன் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
தொகுதி முழுக்க நீங்கள் பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து வாட்டு வாக்கு கேட்க வர மாதிரி இல்லை, ஏதோ வெற்றி விழாவுக்கு வர மாதிரி இருக்குது. எல்லா ஊர்லேயுமே வந்து இது மாதிரி ஆரவாரத்தோடு தான் எங்களை ரிசீவ் பண்ணுறாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அது வந்து சிஎம்மோட மிகப்பெரிய நல்ல நல உதவிகள்லாம் இருக்குது. ஏற்கனவே வந்து கடந்த ஐந்து வருடங்களில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா தான் இந்த முன்சிபாலிட்டி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா வந்து இந்த ந நல உதவிகள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெவலப்மெண்ட் அந்த எல்லாமே.
Every house, including Chandrababu Naidu constituency, every house அவங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க அண்ட் டெவலப்மெண்ட் ப பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா, குப்பம் சந்திரபாபு நாயுடு கான்ஸ்டிடியூன்சி அது கூட முனிசிபாலிட்டி ஆக்குனாரு, ரெவென்யூ டிவிஷன் ஆக்குனாரு. அவங்களுக்கு குடிக்கிற தண்ணி எவ்வளோ பிரச்சனையும் அவங்க எல்லாருக்கும் தெரியும், அது கூட கொண்டு வந்தார். ஸோ அது அப்போசிஷன் லீடர் கான்ஸ்டிடியூன்சி இல்லை, சிஎம் கான்ஸ்டிடியூன்சி இல்லை, என்னோட கான்ஸ்டிடியூன்சி இல்லை, ஒன் செவன்ட்டி ஃபைவ் கான்ஸ்டிடியூன்சிஸ் ரேண்டமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. எல்லா வீட்டுக்கு வெல்ஃபேர் கொடுத்துருக்காங்க. So we are targeting one seventy five.
இதேபோல் மக்களவைத் தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் ஒடிஷாவில் பிரதமர் மோடி பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து ரோட் ஷோ நடத்தினார். இதில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டு பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். தெலங்கானாவில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இறுதிக்கட்ட பரப்புரை மேற்கொண்டார். இதில் ஆயிரக்கணக்கில் காங்கிரஸ் தொண்டர்கள் பங்கேற்றனர். ஹைதராபாத் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அசாதுதீன் ஒவைசி வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.